என் அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய நாள், ஒரு புதிய காலை வேளை. ஆண்டவரும் புதிய கிருபையை தந்து உங்களை நடத்துவார். இந்த வாரமெல்லாம் இந்த உலக வாழ்க்கையை எப்படி மன சமாதானத்தோடு மன நிறைவோடு வாழ்வது என்று கற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு முக்கிய பாடத்தை தேவனிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். சில வேளைகளில் சில பாரங்களை தள்ளுகிறீர்கள், சில பாவங்களை உதறி தள்ளுகிறீர்கள், சில பாரங்களை கர்த்தர் மேல் வைத்து விடுகிறீர்கள். இதையும் தாண்டி ஒரு நிலைமை இருக்கிறது. ஐயோ, நான் என்ன செய்வேன், எனக்கு எந்த முடிவும் எடுக்க முடியவில்லை என்று கழுத்திற்கு நேராக கத்தி வருவதை போன்ற சில சூழ்நிலைமைகள் வாழ்க்கையில் வரும். நீங்கள் அந்த நெருக்கத்தின் விளிம்பிலே, அந்த துக்கத்தின் உச்சக்கட்டத்திலே போய் நிற்க வேண்டிய சில சூழ்நிலைமைகள் வாழ்க்கையில் வரும். ஊழிய பாதையில் எங்களுக்கு எத்தனையோ முறை அப்படிப்பட்ட சூழ்நிலைமைகள் எல்லாம் வந்திருக்கிறது. எப்படி ஆண்டவரே, எப்படி ஆண்டவரே, இது எப்படி மாறும், இது ஒரு கனவாக மாறிவிடக்கூடாதா என்றெல்லாம் நினைத்த நேரங்கள் உண்டு. ஆனால் எல்லா சூழ்நிலைமையிலும் ஒரு தேவன் கூட இருந்து காத்து நடத்தினார். விசுவாச வீரனும் விசுவாச தகப்பனுமாகிய ஒருவர் சொன்ன வார்த்தையை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 8வது வசனம். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். ஆபிரகாமுக்கு இக்கட்டான ஒரு காலம், சோதனையின் காலம். வாக்குத்தத்தம் பண்ணி ஒரு குமாரனை கொடுக்கிறார். அதே குமாரனை பலியிடும்படி ஆண்டவர் கேட்கிறார். தேவன் நரபலி கேட்பவரா? இல்லை. ஆண்டவர் ஆபிரகாமை சோதிக்க விரும்பினார். உண்மையாகவே ஆபிரகாம் எனக்கு கீழ்ப்படுகிறவன் தானா என்று அவருடைய கீழ்ப்படிதலை பரிசோதிக்க விரும்புகிறார். சில வேளைகளில் நீங்கள் கூட உங்கள் பிள்ளைகளின் கீழ்ப்படிதலை பரிசோதிக்க விரும்புகிறீர்கள். ஒரு காரியத்தை சொல்லி இதை செய் என்று சொல்லும் பொழுது பிள்ளைகள் செய்ய மாட்டார்கள். ரெண்டாம் முறை சொல்வீர்கள், மூன்றாம் முறை சொல்வீர்கள். மூன்று முறையும் பிள்ளைகள் கீழ்ப்படியவில்லை என்றால் உங்கள் உள்ளம் உடைந்து போய்விடும். ஐயோ, என் பிள்ளை என் வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்று. ஆனால் தனக்கு விருப்பம் இருந்தும் தகப்பனும் தாயும் சொன்னார்கள் என்பதற்காக ஒரு பிள்ளை ஒரு காரியத்தை விட்டு கொடுத்து கீழ்ப்படுகிறதே, அந்த கீழ்ப்படிதல் தான் அந்த பெற்றோருக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது. இங்கே ஆபிரகாமுக்கு வந்த சோதனை, பெரிய குமாரனை பலியிடச் சொல்கிறார். இரண்டு பேரும் நடந்து போகிறார்கள். மகன் கேட்கிறான், அப்பா, விறகு இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, தகன பலிக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்கிறார். இந்த கேள்வி ஆபிரகாமை எவ்வளவா இருதயத்தை உடைத்திருக்கும், தொலைத்திருக்கும். வழியெல்லாம் அவர் வேதனையோடு தான் நடந்து வந்திருப்பார். பிள்ளை நடக்கும் அழகு, அது பேசும் அழகு, அது கட்டைகளை சுமந்து கொண்டு வருகிற அந்த அழகையெல்லாம் பார்த்து ரசித்து கொண்டிருந்த ஒரு காலம் இருந்தது. ஆனால் இப்பொழுதோ எதையுமே ரசிக்க முடியவில்லை. இந்த பிள்ளையை நான் எப்பொழுது பலியிட வேண்டுமா? அநேக பெற்றோருக்கு இன்றைக்கு வாழ்க்கை இப்படித்தான் இருக்குது. ஐயோ, என் பிள்ளையை ஜெபத்திலும் விசுவாசத்திலும் பெற்றெடுத்தேன், ஆனால் இப்பொழுது இந்த பிள்ளையை பலியிட வேண்டிய ஒரு சூழ்நிலைமை போல குடும்பத்தில் நெருக்கமான ஒரு சூழ்நிலைமை வந்துவிட்டது. விசுவாச பிள்ளை என்று வளர்த்தேன், அவனுடைய தீர்மானம் வேறு விதமாக இருக்கிறது. விசுவாச மகளாக இருக்க வேண்டும் என்று வளர்த்தேன், அவருடைய தீர்மானம் வித்தியாசமா இருக்கிறதே என்று வேதனையோடு இருக்கிறீர்களா? பிள்ளை கேட்கிறான், ஆட்டுக்குட்டி எங்கே என்று. தகப்பன் சொல்கிறார், தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். கர்த்தர் பார்த்து கொண்டாரா? கர்த்தர் பார்த்தார். ஏற்கனவே கொம்புகள் புதரில் சிக்கி கிடக்கிற ஒரு ஆட்டுக்கடாவை ஆண்டவர் காண்பித்து ஈசாக்குக்கு பதிலாக அதை பலியிடும்படி சொல்லுகிறார். எந்த ஆபிரகாம் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொன்னாரோ அதே ஆபிரகாமின் வார்த்தையை கர்த்தர் கனம் பண்ணினார். பிள்ளையை காப்பாற்றினார் புதரிலே சிக்கி கிடந்த ஒரு ஆட்டுக்குட்டியினால். இன்றைக்கும் உங்களுக்காக ஒரு பஸ்காவாகிய கிறிஸ்து பலியிடப்பட்டிருக்கிறார். நீங்கள் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். நீங்களும் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறீர்கள். காரியம் கைகளை தாண்டி போய்விட்டது. இந்த காரியத்தை நான் எதுவும் செய்ய முடியாது, ஆண்டவருடைய சித்தத்திற்கு மாத்திரமே ஒப்பு கொடுக்க முடியும் என்று காத்திருக்கிறீர்கள். கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். காரியங்கள் எங்கள் கைகளை தாண்டி போகும் பொழுது கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று அன்று ஆபிரகாம் உம்மிடத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தது போல உங்க பிள்ளைகளும் விசுவாசத்தோடு அடுத்த அடியை எடுத்து வைக்க உதவி செய்யுங்கப்பா. எங்களால் இனி ஒன்றும் செய்ய முடியாது, இனிமேல் தேவன் பார்த்து கொள்வார் என்று இந்த குறிப்பிட்ட பிரச்சனையை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து யெகோவா ஈரே என்று உம்மை நம்ப நீங்க உதவி செய்யுங்க. பலியான கிறிஸ்து எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். உடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். உடைய ஜனத்தை ஆசீர்வதி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, யெகோவா ஈரே என்று அவருடைய நாமத்தை அறிக்கையிடுங்கள். கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.